அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாகவும், அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி இந்த வருடத்தின் துவக்கத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இருக்கிறாருங்க. அதற்கு பிறகு ஆறு ஏழு எட்டு என ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதி பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் இந்த வருடத்தில் சில நேரங்களில் நன்மை அதிகமாகவும் சில நேரங்களில் தடைகளும் தாமதமும் அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் மிக பெரிய காரியங்களை கூட சில நேரங்களில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே நேரத்தில் மிக சிறிய காரியத்தை கூட அலைந்து திரிந்து முடிப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான சாத்தியக்கூறும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியன் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பதால் சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் தடையும் தாமதமும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதி உட்பட இந்த நான்கு கிரகநிலைகளின் அமைப்பும் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக தான் அமைய போகிறது என்பதை உறுதிப்படுத்தினாலும் மிக வலிமை வாய்ந்த ஐந்து கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக வருடத்தின் துவக்கத்தில் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்க போகிறாருங்க. ஏப்ரல் மாதம் வரைக்குமே குரு ஒன்பதில் சஞ்சரிக்க போகிறார். ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெற போகின்றன. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான இனிமையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய வீடு கட்டுதல், புது மனை வாங்குதல் என அனைத்துமே உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. வருடத்தின் பிற்பகுதியில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவர் ஜீவனஸ்தானமாகிய பத்தில் அமர்ந்தாலும் பல்வேறு விதமான தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. குருவின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிலும் குறிப்பாக ஒன்பதில் குரு என்பது உச்சபட்ச நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எனவே வருடத்தின் துவக்கத்தில் அவர் வலுவாக சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வருடத்தின் முற்பகுதி முழுவதும் நிறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உருவாகிறது. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகும். உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பும் புதிய பொறுப்புகள், புதிய பதவி உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பார்க்கிறபடியே வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியும் பெரிய அளவிற்கு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லைங்க. ராசியின் அதிபதியான சூரியனின் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் ஏழில் சனி இருப்பதால் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் எந்த துறை எந்த பணியாக இருந்தாலும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அலுவலகம், தொழில், அரசியல் சார்ந்த எந்த பணியாக இருந்தாலும் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைங்க. ஏனென்றால் சனி கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதால் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உருவாகும். எனவே அலட்சியம் இல்லாமல் சற்று அவசியமாக கண்ணும் கருத்துமாக இருந்தால் அது போன்ற சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆனால் அதே சமயம் தொழில்துறை, வியாபாரத்துறை போன்ற பணிகளில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்குங்க. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய திடீர் மாறுதல் என்பது உங்களது வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இந்த மாற்றம் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சனி ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ ஏழரை சனியாக இருக்கும் போதோ அபரிவிதமான சிரமங்கள் இருக்கும். கண்டச்சனியில் சிரமம் ஏற்பட்டாலும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. கேது குடும்பஸ்தானமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். கேது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்ப ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு அஷ்டம ராகுவால் அதீதமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ராகு குடும்பஸ்தானத்திலும் தனஸ்தானத்திலும் வலுவாக அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் மனதிற்கு நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் எதிர்மறையான கவலைகள், பயம் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை விலக்கி நன்மை நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே கேதுவின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ராகுவின் அமைப்பால் சற்று அலட்சியம் இல்லாமல் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது செவ்வாய் மிக வலுவாக இந்த வருடத்தின் துவக்கத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள் வரை சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப ரீதியாக மங்களகரமான பல நிகழ்வுகள் வருடத்தின் துவக்கத்திலிருந்தே மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் விவசாயம் சார்ந்த உபகரணங்கள், நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தடைகள் தாமதங்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது சனி, ராகு, கேது. ஆனால் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுவது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு, செவ்வாய் மற்றும் ராசியின் அதிபதியான சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக அதீத நன்மை தருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும்.